சார், இந்த ரிங் ஸ்பாட் வைரஸ் அப்படிங்கிறது எந்த பூச்சினால பரவுது? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பப்பாளி வைரஸ் என்பது ஒரு நுண்ணிய உயிரினம். பப்பாளி செடியை தாக்கும் வைரஸ் ஒரு நுண்ணிய கிருமி.
சரிங்க சார்.
இந்த பப்பாளி செடி, இந்த கிருமி வந்து பப்பாளி செடியின் செல்களுக்குள் நுழைந்து, ரொம்ப சின்னதாக தானே இருக்கும், நுண்ணிய சின்னதாக இருக்கும் இல்லையா, அது வந்து செல்களுக்குள் நுழைந்து அந்த செடியின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தி அதன் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது.
ஆமாங்க சார். ஆ.
இந்த ப சின்ன ஒரு செல், சின்ன ஒரு நுண்ணிய கிருமி.
ஓகேங்க சார்.
இதன் விளைவாக செடியின் இயல்பான வளர்ச்சி வந்து தடைபட்டு, இலை இயல்பான வளர்ச்சி இருக்குங்களே, இது தடைபட்டு பல வகையான அறிகுறிகளை வந்து அது ஏற்படுத்தும்.
சரிங்க சார். ம்.
இது செடியில் வந்து எப்படி மொசைக் அமைப்பு, பல வகைய அறிகுறிகளை வந்து ஏற்படுத்துது.
ஓகேங்க சார்.
எது மாதிரி அறிகுறிலாம், இலை வந்து மஞ்சள் மஞ்சளாக இருக்கிற மாதிரி, அந்த மொசைக் பேட்டர்ன் வர மாதிரி, அதே போல் வந்து இலை சுருள் வந்து வர மாதிரி, அதே போல் வந்து இலை வந்து உருகுலைந்து போயிடும், இலையே அதோடைய வடிவத்தில் இருக்காது.
ஓகேங்க சார். ம்.
பப்பாளி வைரஸ் வந்து பப்பாளி செடிகளை வந்து அந்த தோற்றத்தை வந்து கிரியேட் பண்ணுது. இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து இந்த பப்பாளி எந்த பூச்சினால பரவுகிறதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து ஒரு நுண்ணிய கிருமி வந்து பப்பாளி செடியில் வந்துடுது, அதுதான் வைரஸ்.
ஆமாங்க சார்.
அந்த வைரஸ், இந்த வைரஸ் வந்து ஒரு பூச்சி வந்து எடுத்துகிட்டு போய் பரப்புது, அதுதான் அசு அசுவினி பூச்சி, எபிட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகேங்க சார். ஓகே.
இந்த அசுவினி பூச்சி வந்து எப்பப்பெல்லாம் பப்பாளி செடிகளை வருதோ அப்போ என்ன பண்ணும், இந்த வைரஸ் வந்து ஒரு செடியில் இயல்பாக இருக்கிற செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு எடுத்துகிட்டு போகும். இப்போ உட்காந்து அந்த செடியில் நோய் தாக்கப்பட்ட செடியில் வந்து உட்காரும்போது வைரஸ் பூச்சி வந்து ஒட்டிக்கும், அந்த அந்த அசுவினியில் இருக்கும், அசுவினிக்கு வந்துடுது.
ஓகேங்க சார். ஓகேங்க.
இப்போ இது வந்து ஒரு நல்ல செடிக்கு மறுபடியும் மாறும்போது அடுத்த பத்து செகண்டில் இன்னொரு செடிக்கு போகும், பத்து நிமிஷத்தில் இன்னொரு செடிக்கு போகும், ஒரு மணி நேரத்தில் இன்னொரு செடிக்கு போகும்.
ஓகேங்க சார். கண்டிப்பாங்க சார்.
அப்போ அது வந்து உடனே என்ன பண்ணும், அங்கே போயிட்டு அது போயிடும்.
அங்கேயே அட்டாக் ஆகிடும்.
இப்போ இந்த வைரஸ் வந்து பப்பாளி செடியில் மட்டும் தான் உயிரோடு இருக்கும். பப்பாளி செடியை விட்டு ரொம்ப வெளியில் வந்துச்சுன்னா உயிர் போயிடும். அப்போ என்ன பண்ணும், இந்த அஸ்வினி பூச்சி உடனுடனே மாறுது, நம்ம கேப்பெல்லாம் விடுறதில்ல, உடனுடனே மாறுது.
ஓகேங்க சார். ஆ.
அப்போ இது வந்து என்ன, இந்த பெருக்கத்தை, அந்த வைரஸ் பெருக்கத்தை வந்து தூண்டி விடுது, எல்லா செடிக்கும் தூண்டி விட்டுருது. அப்படியே ஃபுல் செடிக்கு வந்து இது பரவி வந்துடுது.
ஓகேங்க சார்.
ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், அந்த அசுவினி பூச்சி கட்டுப்படுத்துக்கான முறைகளை வந்து பாதுகாக்கணும்.
ஓகேங்க சார். ஓகேங்க.